அனைவருக்கும் வணக்கம். tirupati laddu மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று எழுந்தது. அதில் வந்து மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, மீன் எண்ணெய் கலக்கப்பட்டிருக்கிறது. அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள், புகார்களை வந்து ஆந்திராவுடைய முதல்வரே தெரிவித்தார். இதற்கு காரணம் ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி என்றும் குற்றம் சாட்டினார். சமூக வலைதளங்களிலே அந்த லேப் ரிப்போர்ட் என்று சொல்லி ஒன்று பரவலாக பறந்து தெரிந்தது. விசாரணை வேண்டும் என்று திரு சுப்பிரமணியம் சாமி அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தையும் நாடியிருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் யாரும் வந்து இதை வந்து ஒரு பெரிய அது ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு ஆட்சியாளர்கள் கொண்டு செல்லவில்லை. பாஜகவுடைய தலைவர்கள் இதை பற்றி எந்த கருத்தும் பெருசாக சொல்லலை. பிரதமர் மோடி பேசவில்லை, திரு அமித்ஷா அவர்கள் இதை பற்றி கருத்து தெரிவிக்கவில்லை. என்ன இதன் பின்னால் ஏன் இதை செய்தார்கள் என்று யாருக்குமே தெரியல. இப்போ இந்த லட்டு சர்ச்சையானதற்கு பிறகு திருப்பதி லட்டுடைய அந்த சேல்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சாம். செப்டம்பர் பத்தொம்போது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று புள்ளி பத்தொம்போது லட்சம் லட்டுகள் விற்பனை ஆச்சாம். இருபதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் லட்டுகள், அப்புறம் அடுத்த நாள் வந்து மூன்று புள்ளி அறுபது லட்சம் லட்டுகள் வந்து விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. ஸோ மக்கள் வந்து அந்த லட்டின் தரத்திலோ இல்லை அவர்கள் செய்யக்கூடிய அந்த செய்முறையிலோ எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் இல்லை என்று திடமாக நம்புகிறார்கள். எந்த மாற்றமும் இல்லை, அது வந்து கடவுளின் பிரசாதம்தான் என்று திடமாக நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் I think இந்த லட்டுடைய விற்பனை அதிகமாகி இருக்கிறது. இந்திய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏஆர் ஃபுட்ஸ் என்ற அந்த நிறுவனம் தான் சப்ளை பண்ணிச்சு. அதே நிறுவனம் தான் வந்து பழனிக்கும் வந்து நெய்யை கொடுக்குறாங்க என்று பொய்யான தகவல்களை வந்து பரிந்துரைத்தார்கள், சொன்னார்கள். அதையெல்லாமே வந்து இல்லை, அதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. பழனி பஞ்சாமிர்தம் செய்வதற்கு வந்து ஆவினிலிருந்து தான் நெய் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று நம்முடைய அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்து தெளிவாக எடுத்துரைத்து விட்டார். இதில் ஏதாவது ஒரு குழப்பி ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா என்று நினைத்த அந்த மதவாதிகளுக்கு இந்தியாவின் மக்கள் ஒரு நல்ல பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். இதை சாக்காக வைத்து இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தை வச்சு மீண்டும் பழனி பஞ்சாமிர்தத்தைக்காக வந்து அதையும் ஒரு கான்ட்ரவர்சி ஆகணும்னு சொல்லி சிலர் முயற்சி செய்தார்கள். ஒரு இயக்குனர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து அந்த மருந்து கலக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செவி வழியாக கேள்விப்பட்டேன்னு சொல்லி அதை ஒரு சென்சேஷன் ஆக்குனாங்க. அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொரு பாஜக நிர்வாகி மேலும் அந்த புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரும் இப்படி போன்ற கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். அதுதான் இப்போ என்னன்னா, இந்த மதவாதிகளுக்கு இப்படி ஏதாவது ஒரு மதத்தை தொடும் வகையில் ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் வந்துடுச்சு அப்படின்னா அதை வைத்து பல போலி செய்திகளை உருவாக்கிவிட்டு அதை வந்து பரப்பிவிட்டு இது இப்படியா அது அப்படியா என்று தொடர்ந்து ஒரு அதாவது மக்களை வந்து ஒரு கொதி நிலையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த முயற்சியை செய்து வருகிறார்கள். இப்போது மீண்டும் சொல்கிறோம், அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் திருப்பதி லட்டுல வந்து இவர்கள் சொல்வது போல அந்த animal fat என்று சொல்லக்கூடிய அந்த பசுவுடைய கொழுப்பு இல்லை கலக்கப்பட்டிருக்கும் என்றால் கண்டிப்பாக அது வந்து எல்லாருடைய மனதையும் புண்படுத்தும், மாற்று கருத்தே இல்லை. அதை வந்து ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? ஒரு முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு அதன் பின்னர் அதை பற்றியே பேசலை, என்ன காரணம்? இது வந்து சாதாரண விஷயமா? ஷூட் அண்ட் ஸ்கூட் என்று சொல்வார்கள். ஒரு அலிகேஷனை சொல்லிட்டு அதை வந்து விசாரிக்கக்கூடிய, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை தன்மையை மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய நிலையிலே வந்து ஆந்திராவின் முதல்வர் இருக்கிறார். ஆனால் அதற்கப்புறம் என்ன வினை அவரிடமிருந்து, இதற்காக என்ன எதிர்வினை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை இது வரைக்கும். இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டிலே, அதுவும் பல சமூக மக்கள் இருக்கக்கூடிய multi ethnic, multi cultural, multi religious டெமோக்ரஸியில் இது வந்து உகந்ததா என்ற கேள்வியை அவர்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏன் இதை நாம் சொல்கிறோம் அப்படின்னா, வேற யார்கிட்டயாவது நம்ம போய் இதெல்லாம் சொல்ல வேண்டாம். திரு சந்திரபாபு நாயுடு அவர் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், மத நல்லிணக்கத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர். அதுதான் அந்த ஆதங்கத்தில் தான் இதையெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ஸ் பகுதியில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அதற்கு கண்டிப்பாக பதில் கொடுக்கப்படும். கேள்விகள் எதாக இருந்தாலும் கேட்கலாம். அதே போல் எந்த டாப்பிக்கை பற்றி பேசணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை பற்றி நம்ம வந்து விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.